ஸ்பிரிச்சுவல் டிவி, ஆவிக்குரிய தொலைக்காட்சி. தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று சொல்லுகிற தலைவர்கள் மத்தியிலே சுவிசேஷமும் சத்தியமும் என்னுடைய இரு கண்களும் என் இருதயமும் என்று சொல்லப்படுகிற ஆவிக்குரிய தொலைக்காட்சி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுவேன் என்று வாக்குரைத்த தேவன் ஒவ்வொரு ஆண்டையும் அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற, நம்புகிற, தொழுது கொள்கிற யாவருக்கும் அப்படியே அந்த வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறார். 2025ஆம் ஆண்டு 11 மாதங்கள் கடந்து இன்றைக்கு டிசம்பர் மாதம் 12வது மாதம், வருடத்தின் கடைசி மாதம், புதிய வருஷத்தின் தொடக்கத்துக்காக ஆவலோடு ஜெபத்திலே காத்திருக்கிற மாதம். அது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்கிற ஒரு மாதமுமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்தில் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற, நான் மிகவும் நேசிக்கிற, என்னையும் நேசிக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் பரலோக தொழிலாளி உங்கள் அன்பு சகோதரன், கர்த்தருடைய உன்னதமான ஊழியத்தை செய்கிற போதகர் விபிஜியார் உங்களை நான் ஜெபத்தோடு சந்திக்கிறேன், வாழ்த்துகிறேன். ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இன்றைக்கு எங்களுடைய சபையில் நான் கர்த்தருடைய நாமத்தினால் சொன்ன வாக்குத்தத்தத்தை உங்கள் மத்தியிலையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த காணொளி பதிவை நான் பதிவு செய்கிறேன். நேற்று இன்று இந்த 2 நாள் மிக மோசமான ஒரு நாளாக இலங்கை தேசத்திலையும் தமிழகத்திலையும் சென்னையிலையும் டெல்டா மாவட்டங்களிலும் காணப்படுகிறது. என்ன, டிட்வா என்கிற ஒரு புயல் நம்முடைய தொப்புள் கொடி உறவாகிய தமிழ் நெஞ்சங்கள் அநேக வாழுகிற ஊழியம் பண்ணுகிற இலங்கை தேசத்தில் இந்த டிட்வா புயல் மிகப்பெரிய கோர தாண்டவம் ஆடிவிட்டது. 200க்கும் அதிகமான உயிர்கள் சேதம், பொருட்கள் சேதம், மரித்திருக்கிறார்கள். அதை காணொளியில் பார்க்கிறேன். இலங்கையில் இருக்கிற மூத்த ஊழியர்களோடு கூட தொடர்பு கொண்டு நான் பேசினேன். அவர்களெல்லாம் ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். நீங்களும் ஜெபிச்சிருப்பீங்க, நானும் ஜெபித்தேன். தற்போது இலங்கை தேசத்தில் அந்த புயலின் சீற்றம் குறைந்து அது வேதாரண்யம், நாகப்பட்டினம், கடலூர், இப்பொழுது சென்னை என்று அதனுடைய தாக்குதல் இருக்கிறது. இருந்தாலும் வானிலை ஆய்வு பெரிய பாதிப்பு இல்லை என்றும் அரசு கொஞ்சம் பொதுமக்களுக்கு தைரியம் கொடுத்திருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுதும் இந்த காணொளி பதிவு செய்கிற நேரம் மழை பெய்து கொண்டிருக்கிறது, இருள் சூழ்ந்திருக்கிறது, குளிர் அதிகமாக காணப்படுகிறது, போக்குவரத்தில் தடை இருக்கிறது. இருந்தாலும் அதிகாலையில் எங்களுடைய சபையில் ஜனங்கள் விசுவாசிகள் வந்து துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி ஆராதனை செய்தார்கள். அவர்களுக்காக ஒரு சிறப்பான வாக்குத்தத்த செய்தியையும் ஒரு ஊழியக்காரனாய் நான் பகிர்ந்து கொண்டேன். உங்களுக்காய் செபிக்கிறேன். இலங்கை தேசத்தில் இருக்கிற என்னுடைய அன்பு மூத்த இளைய ஊழியர்கள், சகோதர சகோதரிகள், பொதுமக்கள் யாவரையும் ஆண்டவர் பாதுகாப்பார். பயப்படாதிருங்க. எந்த புயல் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் இம்மட்டும் வா, இதுக்கு மிஞ்சி வராதே என்று யோபுவின் புஸ்தகத்தில் சொன்னது போல காற்றையும் கடலையும் அதட்டினவர், அமைதிப்படுத்தினவர் உங்களையும் என்னையும் நம் மூலமாய் இந்த தேசத்தையும் நிச்சயமாய் பாதுகாப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். பிரியமானவர்களே, இந்த டிசம்பர் மாதத்தில் நான் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எல்லாருக்கும் பழகின நன்கு அறிந்த ஒரு வாக்குத்தத்தம். மீகா 7ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் அந்த வாக்குத்தத்தம் இருக்கிறது. அது என்ன சொல்லுது தெரியுமா? நீ எகிப்து தேசத்தில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆண்டவர் இந்த மீகா தீர்க்கதரிசி மூலமாய் திருவுளம் பற்றுகிறார், தீர்க்க தரிசனம் உரைக்கிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஹல்லேலூயா.
இந்த காணொளி மூலமாய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, உங்களை அதிசயம் காண பண்ணுவார். டிட்வா புயல், இயற்கை பேரிடர், வாழ்வதற்கு இடம் இல்லை, சாப்பிடுவதற்கு உணவு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, படுக்க இடம் இல்லை, உடுத்த உடை இல்லை, மருந்து மாத்திரைகள் இல்லை, பயங்கரமான ஆபத்து, வாழ்வா சாவா, புயல். இந்த நேரத்தில் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் இயேசு. நீங்க பைபிள் படிச்சிருக்கிறீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் எடுத்து சபையில விசுவாசியா இருக்கிறீங்க, ஊழியக்காரரா இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு தெரியும், இந்த ஆபத்து, இந்த இயற்கை சீற்றங்கள், சுனாமிகள், பேரழிவுகள், கொரோனா, கொள்ளை நோய், இவைகளெல்லாம் நம்மளை ஒன்றும் சேதப்படுத்தாது. அதனால தான் நான் சொல்றேன், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்ப முடியாது, கிரகிக்க முடியாது, உணர முடியாது. இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் சொன்னா எப்படிங்க? பசியா இருக்கிறேன், பட்னியா இருக்கிறேன், படுக்கிறதுக்கு இடம் இல்லை, ஹெலிகாப்டரில் மீட்கிறாங்க, போட்டில் மீட்கிறாங்க, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, வீடு இல்லை, நான் என்ன பண்ண போகிறேன்? ஏற்கனவே யுத்த காலம், அப்புறம் கொரோனா, அப்புறம் பஞ்சம், இப்போ இப்படி ஒரு பேரழிவு அப்படின்னு ஒரு வேளை துக்கமாக துயரமாக இருக்கலாம். உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் எகிப்தை ஞாபகப்படுத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை நமக்கு ஒரு ஆதாரமாக கொடுக்கிறார். நீ எகிப்து தேசத்தில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்றீங்களே, இந்த இக்கட்டான சூழ்நிலை, ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் வந்தாலே ஏதோ ஒரு அழிவு, ஒரு பேர் ஆபத்து ஜனங்களுக்கு வருதே, ஏன் ஆண்டவரே? 40 நாள் இரவும் பகலும் பூமியில மழையை பெய்ய பண்ணி அனுக்கிரகம் பண்ண வேண்டிய தேவன் நிற்கிரகம் பண்ணினாரே, ஏன்? எல்லாருக்குமே தெரியும், நீங்களும் நானும் மக்கள் செய்கிற பாவம், அநீதி, அக்கிரமம் பெருகினதுனால வேற வழி இல்லை. உண்டாக்கினவர், உருவாக்கினவர், படைத்தவர், சிருஷ்டித்தவர் அதை அழிக்கவும் சில நேரத்தில் கோபமாக இருக்கிறார். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், பயப்படாதீங்க. அவருடைய தயவு, நீடிய பொறுமை. ஆனபடினால ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இந்த வாக்குத்தத்தம் சரியா இருக்குமா ஆண்டவரே?
உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்றீங்களே. எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, ஒருவேளை இந்த பிரச்சனையில பேர் ஆபத்துகள் இயற்கை சீற்றங்களில உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்றாரே, ஒருவேளை ஆண்டவர் அரசாங்கத்தின் மூலமாய் வெளிநாட்டிலிருந்து தனியார் தொண்டு நிறுவனம் மூலமாய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு வாசல் பணம் பொண்ணு பொருள் சாப்பாடெல்லாம் கொடுத்து அது அதிசயமாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சேன். நான் ஆண்டவர் சொன்னார், இல்லைப்பா, அதெல்லாம் மறுபடியும் ஒரு இயற்கை சீற்றங்களில் அழியலாம், மாறலாம். நான் சொன்னது அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று நான் சொன்னது என்ன சொன்னேன்? I am the wonder. மனோவாவும் மனோவாவுடைய மனைவியும் வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கர்த்தருடைய தூதனானவர் அந்த இடத்துல பிரசன்னமாகி அந்த ஒரு உற்பவ காலகட்டத்தில் பிறக்க போகிற குழந்தைய வளர்ப்பு விதத்தை பேசும்பொழுது அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, ஓகே சூப்பர், நீங்கள் சொன்னதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நிறைவேறும், நான் நம்புகிறோம். ஆனால் அப்படி நிறைவேறும், நாங்கள் உங்களை கனம் பண்ணணுமே ஆண்டவரே. நீ சொன்னதெல்லாம் நடக்கும், நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். ஆனால் நான் திருப்பி உங்களை கனம் பண்ணணும்ல, அப்போ உங்களுடைய நாமம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீ என்ன என் நாமத்தை கேட்குற, அது அதிசயம் அப்படின்னார். இல்லை, நீங்கள் கனம் பண்ணுறீங்களா? உங்களுக்கு ஒரு உற்பவ காலகட்டத்தில் ஆண்டவர் உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திக்கும் போது நீங்கள் கனம் பண்ணுறீங்களா? நீங்கள் கனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவர் அற்புதமாக இருப்பார். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்தில் உன் விளைவின் எல்லா முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, தாய் தகப்பனை கனம் பண்ணு, உன்னுடைய சபையை கனம் பண்ணு, சத்தியத்தை கனம் பண்ணு, பாஸ்டரை கனம் பண்ணு, உன் ஆவிக்குரிய தகப்பனை கனம் பண்ணு, உனக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவரை கனம் பண்ணு, ஜெபத்துல கனம் பண்ணு, துதியில கனம் பண்ணு, ஆராதனையில கனம் பண்ணு, சபைக்கு கூடி வருதுல கனம் பண்ணு, ஆத்தும ஆதாயம் பண்றதுல கனம் பண்ணு, ஊழியம் பண்றதுல கனம் பண்ணு, நீ வேலை செஞ்சு உனக்கு வர்ற வருமானத்துல காணிக்கையில தசம பாகத்துல வீட்டுக்குட்ட வச்சு கனம் பண்ணு. எப்படி கனம் பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்களோ, வேதம் சொல்லுதோ அப்படி கனம் பண்ணு. இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் சபையை கனவீனம் பண்றாங்க, அலட்சியம் பண்றாங்க, சபை கூடி வருதுல விட்டு வர்றாங்க, சபைக்கு சபைக்கு மாறுறாங்க, பாஸ்டரை குற்றப்படுத்துறாங்க, பாஸ்டருக்கு அவமானம் உண்டாக்கணும், சபைக்கு அவமானம் உண்டாக்கணும்னு நினைச்சு அவங்க தப்பு பண்றாங்க. கனவீனம் பண்ணாதீங்க. நீங்க கனவீனம் பண்ணீங்கன்னா ஒரு நாள் உங்களை கனவீனம் பண்ணுவார். துரோகம் பண்ணாதீங்க. பைபிள் எடுத்து படிச்சு பாருங்க. துரோகம் பண்ணுகிறவர்களுக்கு ஐயோ. சரி, ஒரு பக்கம் இந்த கணவனும் இந்த மனைவியும், மனோவாவும் மனோவாவுடைய மனைவியும் கர்த்தருடைய தூதனானவரை கனம் பண்ணினாங்க. அப்ப அதிசயன்னு பேர் இருந்துச்சு இல்ல?
ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார்ல, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம் அதிசயமானவர். He is the signs and wonders. அவர் தான் அதிசயமும் அற்புதமுமானவர். அதான் ஆண்டவர் கேட்டார், என்ன பார்ப்பாங்கப்பா பிரச்சனையில, என்ன பார்ப்பாங்க பொல்லாத காலகட்டத்தில் இயற்கை சீற்றங்களை என்ன பார்ப்பாங்க? உன்னை அதிசயங்களை காணப்படும். எது உலகத்தில் அதிசயம்? தாஜ்மஹால், பிரமிடு, பாபிலோனிய தொங்கு தோட்டம். உலகத்தில் 7 அதிசயங்கள் ஒன்று என்று சொல்லுகிறார்கள். வரலாறு அதை பதிவு செய்திருக்குது. நாமும் போய் சுற்றுலாவுக்கு பார்த்து வரோம். அதெல்லாம் காண்கின்ற அதிசயங்கள், அழிகிற அதிசயங்கள், மாறுகிற அதிசயங்கள். ஆனால் நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாத ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? இயேசு. அதை தான் சொன்னார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அப்படின்னா என்ன பார்க்க வைப்பப்பா? கண்ணீர் என்னை பார்ப்ப, கவலை என்னை பார்ப்ப, உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளும் நான் உனக்கு முன்னாடி வந்து நிற்பேன். அந்த அடிப்படையில் தான் நான் மீகா 7:15 இந்த டிசம்பர் மாதம் ஓ மூலமாக என் ஊழியக்காரனை ஓ மூலமாக என் ஜனங்களுக்கு சொல்ல வைக்கிறேன். சொல்லு, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். என்ன அப்படி பார்க்குறீங்க சிஸ்டர்? இந்த மாதம் இந்த வருஷம் முடியறதுக்குள்ள நீங்கள் பாருங்க, உங்களை அதிசயங்களை காணப்படுவார். உங்களுக்கும் தான், உங்களுக்கும் தான், உங்களுக்கும் தான். பார்த்து கொண்டிருக்கிற ஊழியக்கார ஐயா, பிஷப் ஐயா, மிஷினரிகளே, சுயாதீன திருச்சபை போதர்களே, நம்புவதற்கு ஏதுமில்லாத சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் வேலையில், உங்கள் தொழிலில், உங்கள் ஊழியத்தில் இருக்கலாம். நீங்கள் பாருங்கள், அவைகள் மத்தியில் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன். பூட்டி இருந்த வீட்டுக்குள்ளே, ஜெபம் பண்ணிட்டு பூட்டி கிடந்த வீட்டுக்குள்ளே இயேசு வந்து நின்று அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செஞ்சது போல இந்த வருஷம், இந்த மாதம் உங்களுக்கு அதிசயங்களை காணப்படுவார். பிறக்க போகிற புதிய ஆண்டில் தொடக்கத்தில் நீங்கள் அதை பார்ப்பீங்க. நான் கர்த்தருடைய ஊழியக்காரன், தேவ சமூகத்திலிருந்து ஜெபத்தோடு இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏதோ கிளி ஜோசியம் மாதிரி, ஏதோ பெயர் ராசி மாதிரி, ஏதோ சகட்டு மேனிக்கு குருட்டு மேனிக்கு எடுத்து விடுறதில்லை. ஆண்டவர் சொன்னார், என் ஜனங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன். நாத்தான்வேல் அப்படிங்கிற ஒரு மனுஷன், நாத்தான்வேல் உங்களுக்கு தெரியும், நாத்தான்வேல் அப்படிங்கிற ஒரு மனுஷன் அத்தி மரத்துக்கு கீழே இருந்தவன். அவனை போய் பார்த்து பிலிப்பு அந்திரேயாவும் இயேசுகிட்ட, மேசியாங்கிற இயேசுகிட்ட வாப்பான்னார்.
எங்க இருக்கிறாரு இயேசு? மேசியா எங்க இருக்கிறாரு? அப்படி இருக்கார், நாசரத்து ஊர்ல இருக்கிறார். அட போப்பா, நாசரத்து ஊர்ல இருந்து யாதொரு நன்மையும் உண்டாகுமோன்னு கேட்டான். வந்து பாருன்னார். இப்ப நாசரேத்து யூதேயா தேசத்துல இருக்கக்கூடிய பெத்லகேம், எருசலேம், அங்க நாசரேத்து, அங்கதானே இயேசு பிறந்தார். நீங்க மீகா அதான் சொல்றாரு, எப்பிராத்தா எனப்பட்ட எருசலேமே. மீகா 7ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ள சிறியதா இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளுகிற பிரபு உன்கிட்ட இருந்து புறப்படுவார். அவன் அற்பமா என்னன்னா, சின்ன நாடு, சின்ன ஊரு, ஒரு சின்ன சபை, அவர் ஒரு சாதாரண பாஸ்டர். இன்னைக்கு அப்படிதான் எங்களை நினைக்கிறீங்க, இவர் ஒரு சாதாரண பாஸ்டர், பெரிய சபையா வச்சிருக்கிறாரு, ஆயிரக்கணக்கில் விசுவாசியா வச்சிருக்கிறாரு, இவர் என்ன பணம் கொடுக்குறாரு, சோறு போடுறாரு, கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு, சாவு அடக்கம் பண்றாரு. இது சாதாரண பாஸ்டர் தானே, இது சாதாரண ஒரு மிஷினரி தானே, ஒரு சாதாரண ஊழியக்காரர். அவங்கெல்லாம் நிறைய பணம் கொடுக்குறாங்க, பெரிய சபை, அங்கே போனால் நல்லா செய்வாங்க, கல்யாணத்துக்கு, வாழ்வுக்கு, சாவுக்கு. இவர் சாதாரண அற்பமாய் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படிதான் நாத்தான்வேல், நாசரத்து ஊரிலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாக கூடுமோ? ஆனா அதே நாசரத்து ஊரில் இருந்து தான் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை பிறக்க பண்ணினார். இதை கேட்டுட்டு நாத்தான்வேல் இதை கேட்டுட்டு இயேசுகிட்ட வந்தான் பாருங்க. இயேசு சொன்னார், என்னப்பா என்னை பத்தி இப்படியெல்லாம் பேசினியாமுல, என்னை பத்தி இப்படியெல்லாம் பேசினியாமுல, இன்னைக்கு என்ன கூட தான் பேசுறாங்க, எங்க சபையை கூட தான் நீங்க பேசுறீங்க, தெருவில் நிக்க வச்சு புறஜாதிகள் மத்தியில நீங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க. நீங்க பேசினா கூட பரவாயில்ல, என் பிள்ளை, நான் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்துருக்கிறேன், நாங்கள் உங்களை வழி நடத்துகிறோம். ஆனால் ரட்சிக்கப்படாத சபைக்கு எதிராக பேசுகிற, செயல்படுகிற, ஆண்டவரை அவமானப்படுத்துகிற, தூஷிக்கிற அவங்களோடு கூட சேர்ந்துக்கிட்டு சாடையில் மாடையில் பாஸ்டரை திட்டுறது, ஊழியக்காரனை திட்டுறது, மிஷினரியை திட்டுறது, சபையை திட்டுறது. அப்படிதான் நாத்தான்வேல் நாசரத்து ஊர்ல இருந்து என்னத்தை கிழிச்சிட போகுது? ஜெபம் பண்ணுவதனால என்ன லாபம்? சர்வ வல்லவரை சேவிக்கிறதுனால என்ன பயன்? யோபுல இருக்குது பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் கேட்குறீங்க. அவன் அப்படிதான் கேட்டான், வந்து பாடுறான்னா அந்திரேயாவும் பிலிப்பும் வந்து பார்த்துட்டு ஆண்டவர் சொன்னார், என்னப்பா நாத்தான்வேல் இப்படியெல்லாம் பேசினியாமுல, நாசரத்து ஊர்லேருந்து யாதொரு நன்மையும் உண்டாக கூடுமோன்னு கேட்டியாமுல, உன் அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும்போதே நான் பார்த்துட்டேன், நீ யாரு, உன் வண்டவாளம் தண்டவாளம் என்ன, உன் வாழ்க்கை என்ன. ஆண்டவருக்கு தெரியுங்க. மேசியாங்க. ஊருக்குள்ள ஒரு அம்மா தண்ணி அடிக்கிறதுக்கு ஊருக்கு வெளியில இருக்கிற வயல்ல யோசேப்புடைய கிணத்துல தண்ணி எடுக்க வந்தாங்க. பாத்திரம் கழுவ, துணி துவைக்க, வீட்டை பெருக்க, கழுவ, சுத்தம் பண்ண தண்ணி எடுக்க வந்தாங்க. அப்ப இயேசு அந்த கிணத்துல உட்கார்ந்திருந்து அந்த பெண்ணுடைய வாழ்க்கையே சொன்னார். தெரியாதா உங்களை பத்தி இயேசுவுக்கு? நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு தெரியும், ஒரு நாள் வரும். கேட்டாரு, என்ன அப்படி சொன்னியாம்ல என்னை பத்தி? ஐயோ ஆண்டவரே, நீ தேவகுமாரன், ரபி ரபுனி, நீ தேவகுமாரன், நீ தேவனுடைய மனுஷன், நீ இஸ்ரவேலின் ராஜா அப்படின்னார். அவன் மனம் திரும்பினான், ஒத்துக்கிட்டான், சரண்டர் ஆயிட்டான். அதனால அவனை ஆண்டவர் ஆசீர்வதித்து, நீ இதை விட பெரிதா காண்பாய், நீ கபடற்ற உத்தம இஸ்ரவேல் என்று சொன்னார். இன்னைக்கு நீங்க அப்படியா? நம்ம சபையில கோச்சிக்கிட்டு வேற ஒரு எல்லாம் வருத்தமா இருக்குது. ஓகே இருக்கட்டும் பிரதர், அப்படி பண்ணாதீங்க சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும், சபிக்கக்கூடாது. சாபத்துக்கு நீங்க எதுவும் நடக்கக்கூடாது. பாருங்க, அந்திரேயாவும் பிலிப்பும் அந்த நாத்தான் வேலை இயேசுகிட்ட வந்த சந்தேகப்பட்டவன் தான். அதே போல பாருங்க, நாகமான் பெரிய பலசாலி படை வீரன், இந்த நாட்டுக்கே அவன் தான் சீரிய நாட்டினுடைய தளபதி. அவனுக்கு ஒரு குஷ்டரோகம் இருந்துச்சு. அந்த நாட்டு ராஜா ஒரு கடிதம் கொடுத்து இன்னொரு நாட்டு ராஜாவுக்கு அனுப்புனார். அவன் எப்படி அற்புதம் செய்ய முடியும்? ஒரு ராஜா அற்புதம் செய்ய முடியுமா? ஒரு நாட்டு மந்திரி அற்புதம் செய்ய முடியுமா? ஒரு போலீஸ், ஒரு வக்கீல், ஒரு நீதிபதி அற்புதம் செய்ய முடியுமா? ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும். ஆண்டவர் அதிசயம் செய்ய முடியும். அல்லது ஆண்டவருடைய ஊழியக்காரன் செய்ய முடியும். உண்மையும் உத்தமமா சத்தியத்தை பேசுறவங்க. நான்லாம் உண்மையா உத்தமமா சத்தியத்தை சத்தியத்தின்படி பேசுறேன். முகதாட்சிணியம் பார்க்கறது கிடையாது, மேற்சாயலா பூசுறது கிடையாது. இது எஸ், இது நோ, இது கரெக்டு, இது தப்பு. அதான் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த நாகமான் பாருங்க, எலிசா என்கிற ஒரு ஊழியக்காரர்கிட்ட போறான். இந்த குஷ்டரோகம் நீங்கன்னு காணிக்கை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போறான். ஆனா அந்த எலிசா வீட்டை விட்டு வந்து குஷ்டரோகியா இருந்த அந்த படைத்தலைவன் நாகமான தொட்டு எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணி அனுப்பலை. ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, போப்பா, எங்க ஊர்ல யோர்தான் நதி இருக்குது, அங்க போயிட்டு 7 தடவை ஸ்நானம் பண்ணு, குளி, உன் உடம்பு சூப்பராயிடும், உன் சருமத்தில் இருக்கிற அந்த குஷ்டரோகம் நீங்கிடும், நீ அழகா இருப்ப, நீ நல்லா இருப்ப, இந்த வியாதியே இல்லாமல் இருப்ப அப்படின்னு சொன்னார். இப்போ ஊழியக்காரன் சொன்ன உடனே கேட்கல, கோபம் வந்துச்சு. யோ என்னய்யா நீ, எங்க ஊர்ல இல்லாத நதியா குளமா ஆறா தண்ணியா அங்கெல்லாம் வந்து குளிக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா? நீ ஊழியக்காரு, நீ ஒரு தீர்க்கதரிசி, நீ ஒரு பாஸ்டரு, நீ ஒரு பிஷப்பு, உன்கிட்ட வந்தா கையை வச்சு எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணி 4 தீர்க்க தரிசனம் சொல்லுவ அப்படின்னு வந்தா நீ என்னை வந்து பார்க்க கூட இல்லை, நீ ஒரு பெரிய ஆளோ?
அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு ஓடனான். கோச்சிக்கிட்டு போனா யாருக்கு லாபம் சொல்லுங்க? கோச்சிக்கிட்டு போனா யாருக்குங்க லாபம்? சபையை விட்டு கோச்சிக்கிட்டு போனா யாருக்கு நஷ்டம்? சத்தியத்தை விட்டு கோச்சிக்கிட்டு, இயேசுவை விட்டு கோச்சிக்கிட்டு, எங்களை விட்டு கோச்சிட்டு போனா யாருக்கு நஷ்டம்? எங்களுக்கு இல்லை, என் தேவனுக்கு இல்லை. ரட்சிப்பு உங்க தலைமையில இருக்கு. நான் கொடுத்த ஞானஸ்தானமும் ரட்சிப்பும் ஜெபமும் திருவிருந்தும் உங்க மேல இருக்குது. கோச்சிட்டு போயிட்டாங்க இந்த படைத்தலைவன். அறிவில்லை, பெரிய சீரிய நாட்டினுடைய படைத்தலைவன், ஜெயிக்க முடியாதபடிக்கு ஒரு வீரன், அவனுக்கு அறிவில்லை. சில பேருக்கு அப்படிதான், அறிவில்லை, கோச்சிக்கிட்டு போவாங்க. அப்புறம் கேயாசிங்கிற ஒரு ஊழியக்காரர் வந்து ஏன் ஏன் அப்படி பண்ற அப்படி இப்படின்னு சொல்லி போயிட்டு யோர்தான் நதியை குளிச்சு தான் பாருன்னான். குளிச்சு பார்த்தான், 7 நேரம் 7 முறை முழுகி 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 எழுந்திருச்சான். கர்த்தருடைய வார்த்தையின்படி எலிசா சொன்னபடி நாகமானோட குஷ்டரோகம் நீங்கிச்சு. பார்த்தீங்களா பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை? இந்த சின்ன சபையில இந்த பாஸ்டரால என்ன முடியும்னு சொல்லாதீங்க. நாசரத்து ஊரிலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாக கூடுமோ என்று கேட்ட நாத்தான் வேலை பார்த்து அவர் சொன்னார், எப்பிராத்தா என்னும் பெத்லகேமே, யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே நீ சிறியதா இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளுகிற பிரபு உன்னுகிட்ட தான் பிறப்பார். மரியாளுடைய கருவில தான் இயேசு பிறந்தார். யோசேப்பு மரியாள் வாழ்ந்த காலத்துல, ஏரோது ராஜா அரசாட்சியின் காலத்துல எத்தனையோ விதவைகள் இருந்தாங்க, எத்தனையோ கன்னியாஸ்திரிகள், எத்தனையோ பரிசுத்தமான பத்தினிகள் இருந்தாங்க, உத்தமர்கள் இருந்தாங்க. ஆனா வேதம் சொல்லுது, மரியாளுடைய வயிற்றில தான் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் இயேசு பிதாவாகிய தேவனால் இம்மானுவேலால் கொடுக்கப்பட்டார். அதான் அதிசயம். நீங்க தப்பு பண்றீங்க, நீங்க தப்பு பண்றீங்க, நீங்க ரொம்ப ரொம்ப தப்பு பண்றீங்க. இந்த பிரசங்கத்தெல்லாம் உங்களுக்காகன்னு மட்டும் நினைக்காதீங்க. உலக நாடுகள் முழுவதும் இந்த பிரசங்கத்தை பார்க்குறாங்க. நான் வாட்ஸ்அப்பில் எழுதுறதும் நாங்கள் ஃபேஸ்புக்கில் போகிறதெல்லாம் இதை உங்களை குத்தி காமிக்கிறதுக்காக இல்லை, உலகத்தில் இருக்க நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்கள் மட்டும் அல்ல, நீங்கள் மட்டும் எனக்கு விசுவாசி இல்லை, என் பிள்ளைங்க இல்லை. உலகத்தில் இருக்கிற அநேகரும் என்னுடைய பிள்ளைகள் தான், என்னுடைய விசுவாசிகள் தான், கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் தான் பார்க்குறாங்க. ஒருத்தரை குறிப்பிட்டு குற்றப்படுத்துறது இல்லை. அப்ப நாசரத்து ஊரிலிருந்து யாதொரு நன்மையும் உண்டாக கூடுமோ என்று சொன்ன நாத்தான் வேலையும் நான் தான் மேசியான்னு நிரூபிச்சார். அதிசயம். யோர்தான் நதியில குளிச்சா என்னுடைய வியாதி நீங்கிடுமான்னு கோபப்பட்டுட்டு போன நாகமானையும் அந்த யோர்தான் நதியில தான் குளிக்க வச்சு சுகமாக்கினார். ஏன்னா யோவான் ஸ்நானகன் மூலமாய் அந்த யோர்தான் நதியில இயேசு மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல ரூபம் கொண்டு அவர் மேலே இறங்கி, இவர் நேசகுமாரன், இவர் மேல நான் பிரியமாயிருக்கிறேன்னு சொன்னார். பிரியமானவர்களே, சபையை, ஊழியத்தை, சத்தியத்தை பகைக்காதீங்க, மாற்றாதீங்க. சாகிற வரைக்கும் ஆண்டவரே நீர்தான் என் தேவன், நீர்தான் என் தகப்பன், நீர்தான் என் தெய்வம், நீர்தான் என் நேசகுமாரன், நீர்தான் இஸ்ரவேலில் ராஜா சொல்லுங்க. கள்வன் கூட சிலுவையில நீர்தான் வரப்போகிற மேசியா என்று உம்முடைய ராஜ்யம் வரப்போகுது என்று நினைச்சு கொள்ளணும். ஆனா நீங்க பணத்தை சம்பாதிச்சு சொல்றதுக்கே இல்லை. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நிறைய பேசலாம். இந்த 12வது மாதம் இயற்கை, செயற்கை சீற்றங்கள், அழிவுகள், பேராபத்துகள், வியாதிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் என்ன வந்தாலும் பயப்படாதீங்க. சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதீங்க. சூழ்நிலையில கைதியாக போயிடாதீங்க. ஜெபம் பண்ணுங்க, துதிங்க, சபைக்கு வாங்க. கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்குது. பிசாசு உங்களை கண்ணை கட்டி இன்னொரு சபைக்கு கொண்டு போவான், இன்னொரு ஊழியக்காரனை கொண்டு போவான். கடைசியில அவ்வளவுதான், போயிடுவீங்க. கசாப்பு கடைக்காரனை நம்புகிற ஆடு மாதிரி. வாசிச்சு பாருங்க, யோவான் 10ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. நான் தான் நல்ல மேய்ப்பன் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல மேய்ப்பன் அடிப்பான், திட்டுவான், கிள்ளுவான், கொஞ்சம் காரசாரமாக பேசுவான். கூலி இருக்கா கூலிக்காரன் ஓநாய் வரும்போது விட்டு ஓடி போயிடுவான். ஏந்தம்மா அந்த ஆடு அவனுக்கு சொந்தம் இல்லை. வாசிச்சு பாருங்க யோவான் 10ஆம் அதிகாரத்தில். ஆடு தனக்கு சொந்தம் இல்லாதபடினால் ஓநாய் வரும்போது கூலியால் விட்டுட்டு ஓடி போயிடுவான். ஓநாய் என்ன பண்ணும்? ஆடுகளை கதறி கடிச்சு கொதறி ரத்தம் குடிச்சு சாக பண்ணும். நீங்கள் சாகிறதுக்காக அல்ல, வாழணும். அதுக்காக தான் நாங்கள் இயேசுவின் நாமத்தினால சொல்கிறோம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். என்ன சந்தோஷமா இருக்குதா? அதிசயம்னா வீடு, காரு, பங்களா, பணம், செல்வம், நகை, வேலை, வாய்ப்பு, கல்யாணம், குழந்தை, இது மட்டும் அதிசயம் இல்லை. அதிசயமானவர் இயேசு தான் அதிசயம். என் வாழ்க்கையில இயேசு தான் அதிசயம். என்ன கேட்டா, பிரதர், பாஸ்டர், எது பாஸ்டர் உங்களுக்கு அதிசயம்னு என்ன கேட்டா நான் சொல்லுவேன், இயேசு தான் அதிசயம். என் வாழ்க்கையில நான் கண்டது இயேசு, மெய்கண்ட தேவன். அவர் அருகே நான் செல்ல பிள்ளையா இருக்கிற அவர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். அந்த பைபிளில் சொல்லுது, மீகா 7:15, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கிட்டா? அன்பின் ஆண்டவரே, எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே நீ சிறியதாய் இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளும் பிரபு ராஜா உன்னிடத்திலிருந்து புறப்படுவார். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல இருக்கும். அனாதி தேவன். இந்த வார்த்தையின்படி இந்த தொலைக்காட்சியை, இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் ஒவ்வொருவருக்கும், குறிப்பாக இலங்கை தேசத்தில் புயலால் பாதிக்கப்பட்டு உயிர், உடைமை, பொன் பொருளை இழந்த எல்லாருக்கும் அதிசயங்களாக நீர் வெளிப்படும். சென்னை தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் வந்தால் ஏதோ ஒரு பேர் ஆபத்து, ஏதோ ஒரு அழிவு இருக்குதுப்பா. எங்கள் நாட்டை காப்பாற்றுங்க, எங்கள் நாட்டு மக்களை காப்பாற்றுங்க, எங்கள் நாட்டு அரசியலை காப்பாற்றுங்க, மிஷினரிகள், ஊழியர்களை, விசுவாசிகளை ஆண்டவரே காப்பாற்றுங்க. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், சபையை விட்டு பிரிந்து போனவர்கள், உண்மையும் உத்தமமானவர்கள் மனம் திரும்பி ஒவ்வொரு சபையிலும் அவங்கவுங்க அவங்கவுங்க மேய்ப்பன் கையில் ஆடுகளாக இருக்கட்டும். கூலியால் ஓநாய்க்கு பலியாகாதபடிக்கு காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாக்குத்தத்தம் 2026 ஜனவரி தான். அதனால் நீங்கள் அதிசயங்களை பாருங்க. அதிசயம் இயேசு, இயேசுதான் அதிசயம். God bless you.